Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நாம் சின்ன வெங்காயம் சிறுபருப்பு சேர்த்து சாம்பார் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து காய்கறிலாம் எதுவுமே வேண்டாங்க, வெறும் சின்ன வெங்காயம் மட்டும் போதுங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம சிறுபருப்பை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப குழைவாக வேக விடாமல் பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக உளுந்து, கடுகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம நல்லா தோல் உரித்து எடுத்துருப்போம் பாருங்கள் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணக்கூடாதுங்க. சின்ன சைஸ் சின்ன வெங்காயமாக எடுத்து நல்லா முழுசாகவே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப பொடியெல்லாம் கட் பண்ண வேண்டாம். நம்ம காய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் சின்ன வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாதுங்க, ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. இது கூடவே பச்சை மிளகா, வரமிளகா. பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துருக்கேன், வரமிளகா முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக பூண்டு. பூண்டு வந்து நல்லா இடித்து சேர்த்தோம்னாக்கா இந்த சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணியிருக்கிற தக்காளி. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பச்சை மிளகாய் ரெண்டு கீரி சேர்த்துருக்கேன், ரெண்டு வரமிளகாய் வந்து முழுசாக தாங்க சேர்த்துருக்கேன். இந்த நேரத்தில் காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்து சாம்பார் பொடியில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வெந்து வரணுங்க. நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக புளி கரைச்சி விட்டுக்கலாம். இந்த சாம்பாருக்கு வந்து புளி சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி சேர்த்து இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை புளியெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பருப்பு சேர்க்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துருக்குறோம் பாருங்கள் பாசி பருப்பு, அதை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த நேரத்தில் சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம காயெல்லாம் சேர்த்து ரெடி பண்ண சாம்பாரை விட இந்த மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த சம்மர் டயத்துலலாம் இந்த மாதிரிலாம் சாம்பார் ரெடி பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து ச இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சின்ன வெங்காயம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. நமக்கு வந்து சிறுபருப்பு சின்ன வெங்காய சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு சிறுபருப்பு சாம்பார் சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. உங்கள் உங்கள்கிட்ட வந்து கொத்தமல்லி இலை இருந்தால் கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. எங்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லைங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நல்லா கடைசியாக கொதித்து முடிக்கும் போது நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் இந்த சாம்பார் வந்து நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சின்ன வெங்காயம் சிறுபருப்பு சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.